வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, chavakachcheriயில் நிற்கிறேன். தபால் நிலைய சந்திக்கு கிட்டே இருக்கிற இடம் தான் இந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல tvs கம்பெனியில் புதிய மாடல் மோட்டார் பைக்குகள் வந்திருக்கு. அந்த மோட்டார் பைக்கில் என்னென்ன நன்மை இருக்கு, அது என்ன விலை போகுதுன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தொடர்ந்து இந்த காலை இறுதி வரை பாருங்கள்.
உங்கள்கிட்ட லேடி cycle இருக்குது, ஜென்ஸும் இருக்குது.
ம்
இதில் முதலாவதாக நாங்கள் அந்த எலக்ட்ரிக் பைக்கை பார்ப்போம். எலக்ட்ரிக் பைக்கில் எங்கள்கிட்ட ஏழு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்துலேருந்து ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் வரைக்கும் பைக் இருக்குது.
ஓ ஆ ஆ
இதில் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒரு ஒரு தரம் சார்ஜ் பண்ண ஒரு வரைக்கும் இருக்குது.
ம்
அதே சமயம் நூறு கிலோமீட்டரும் இருக்குது, நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் மூன்று இதில் இருக்குது இந்த cycle.
ஆ ஆ ம் ம் ம்
லீஸ் வசதியும் இருக்குது செய்யக்கூடியதுக்கு.
ம் ம் இதில் எலக்ட்ரிக் பைக்கில் இதுதான் நிற்கிது, இல்லை வேற ஏதும் இருக்கா?
அதில் இருக்குது. அதில் அங்கே முன்னாடி அந்த பைக் கலர் இருக்குது.
வேறு வேறு கலர் எல்லாம் இருக்கு என்ன?
ஆமாம், இது வந்து ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் அழுத்தி அறுபது.
ம் சரி. ஆ ஆ ஆ
இது வந்து நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வேலை ஒரு தரம் சார்ஜ் பண்ணதுக்கு.
ஆ ஆ ம் அடிக்கல ஸ்டார்.
ஓ, ஸ்டால்லாம் இருக்குது.
ஆ ஸ்டார்லாம் இருக்கு. ஆ சத்தம்.
ஓ, இது நாங்கள் டிஸ்பிளேல பார்த்தோம்னு சொன்னால்
ஆ ஆ ஆ ஆ
இதில் எத்தனை வீதம் சார்ஜ் இருக்கிறது, எத்தனை கிலோமீட்டருக்கு ரேஞ்சு ஓடும்னு சொல்கிறது இந்த பைக் வேலை செய்வன்றதை பார்க்கலாம்.
ம் அதுவும் காட்டும் என்ன?
ஓ, முப்பத்தொரு வீதம் சார்ஜ் இருக்குது.
ஆ ஆ ஓ
இதில் முப்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு வேலை செய்யும். இது எக்கோ நார்மலாக நாங்கள் எக்கோ மட்டும் ஓடுறதுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வெற்றிக்கு.
ஆ ஆ ஆ எடுக்கக்கூடிய
ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே உங்களுக்கு பேட்டரியில் எதுவும் பிரச்சனை இல்லை,
ம்
சார்ஜ் பண்ணுற வீதம் இல்லை ஒரு வீதம் குறைஞ்சிருச்சுன்னா பேட்டரியும் புதுசாக மாற்றி தருவாங்க.
ஆ ஆ அதுக்கு பிறகு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, எடுக்கலாம், பேட்டரி எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஓ, அது அதே சமயம் அந்த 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 பைக்கு டபுள் பேட்டரி.
ம் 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 ஆ சரி சரி.
இது பெட்ரோல் மாடல், இப்போ புதுசாக வந்திருக்கிறது.
ஓ ம்
ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம், ஆறு தொண்ணூற்றி ஒன்பது ப்ரைஸ்.
ஆறு தொண்ணூற்றொம்பது. ம் ம் ம்
இதில் ரெண்டு கலர் இருக்குது.
ம்
இதில் வந்து அந்த அந்த மண்ணு இருக்குது, அந்த கலரில் ஒன்று இருக்குது.
ம் ம்
ஃபியூவல் எல்லாம் முன்னுக்கே இருக்குது.
ம்
எங்கன்னா ஃபியூவல் எல்லாம் அந்த இருக்கு முன்னுக்கு இருக்கு. ஓப்பன் பண்ணி இறங்க தேவையில்லை.
ம் ம்
இதுக்கெல்லாம் பெகோ பெகோட இதுக்கு செய்திருக்காங்க. முதல்ல வந்து பெகோட இருக்குது.
ம் ம்
பெட்ரோல் வந்து எழுபது கிலோமீட்டர் விலை லிட்டர் எழுபது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
எழுபது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
இதுக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்க.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ம் ம்
லீஸ் வசதியும் இருக்குது. லீஸ் லீஸும் செய்யலாம்.
ம் ம்
ஜென்ஸ் பைக்கு raidar.
ஓ ஓ
இதில் ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, பிளாக் கலர் இருக்குது. மூணு கலர்லேயும் இருக்குது.
ம் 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 என்னென்ன கலரில் வந்திருக்கு?
இது இதில் ப்ளூ இருக்கு, ப்ளூ கலர் வந்து இருக்குது, இது பிளாக் கலர் இருக்குது.
ஆ ஆ
இது வந்து ப்ரைஸ் வந்து ஏழு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம்.
ஆ எவ்வளவு?
ஏழு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் அறுபத்தி ஒன்பதாயிரம்.
ஏழு லட்சத்தி அறுபத்தொம்பது.
இதுவும் five years warranty.
Five years warranty வரும்.
ஓ
நான் பார்க்க நல்ல லுக்காக இருக்கு. என்ன இது?
ம் இப்போ இருக்கிற எல்லாத்துக்கும் கார்பரேட்டர் இல்லை, இன்ஜெக்டர் மாடல்லாம் எல்லாம் இருக்குது இப்போ.
ம் ஓ ஓ ம் இதளவு முரண்டி இருக்கா?
இதுக்கு எல்லாத்துக்கும் five years warranty, five years ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ்.
எல்லாத்துக்குமே five years warranty இருக்கு. ம் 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 ம்
இது வந்து எக்ஸல் ஹண்ட்ரட் பைக். இது மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் இதோட ப்ரைஸ்.
ஆ ஆ
இது வயசானவங்கள், மற்றது கொஞ்சம் நோம்பலாக ஓடக்கூடியாக்கள் அவங்களெல்லாம் இந்த பைக் நல்ல ஸ்மூத்தான பைக்.
ம் ம் ம்
இது வந்து இது வந்து ஃபியூவல் வந்து ஒரு லிட்டருக்கு எழுபது கிலோமீட்டருக்கு வேலை செய்யும்.
ம்
மற்ற வெயிட்டான இது எல்லாம் வச்சு ஒரு பிஸ்னஸ் செய்கிறார்கள், கடை செய்கிறார்களுக்கெல்லாம் இந்த பைக் நிறைய யூஸ் ஆகும்.
வெயிட்டும் கட்டலாம்,
ஓ வெயிட்டும் ஏற்றலாம். இந்த பின்னுக்கு இருக்கிற வெயிட்டெல்லாம் ஏற்றலாம்.
வெயிட்டும் ஏற்றலாம்.
இல்லை
ம் ம் ம்
இதுக்கு இதுக்கு two years warranty.
Two years warranty கொடுக்குது.
ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது
ம் ஆ இது
இந்த பைக்.
ம் சொல்லலாம்.
இது வந்து ஸ்போர்ட்ஸ்
ம் ம்
ஹண்ட்ரட் அண்ட் டென் C C. இது கடைசியாக வந்த மாடல்.
இதான் கடைசியாக வந்தது. ம்
இது வந்து டோட்டலாக ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம்.
ம் ம்
இதுக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ம் பெட்ரோல் அதில் எப்படி வேலை செய்யும்?
பெட்ரோல் வேலை செய்யும். ரேட்டுக்கு எழுபது எழுபது கிலோமீட்டர் இதுக்கும் ஃப்ரெஞ்சு வேலை செய்யும்.
ம் ம் பாருங்க, புதுசாக வந்த மாடல் எப்படி இருக்குன்னு.
இதே ரெண்டு கலர் இருக்குது.
ரெண்டு கலர் இருக்கு என்ன?
ஆ
ம் இது ஒரு கலர், மற்றது மற்ற பிளை கலரு.
இது வந்து அது பிளாக்ல இருக்குது.
ம் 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 சொல்லலாம்.
ப்ளூ பிளாக்கும் ப்ளூ சேர்ந்து. இது என்ட்ரோ village பைக்.
ம்
இது ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம்.
ம்
இதுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ம் ம்
இதே இதில் இன்னொரு புது மாடல் வந்துருக்கு.
ம் ஆ இது அதே இதில் புது மாடல் என்ன?
ஓ இதில் ப்ரைஸ் வந்து எட்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம்.
எட்டு முப்பத்தொம்பது.
ஓ இது கலர் டிஃப்ரெண்ட்.
ம் ம் ம்
இது இடம் வந்து எங்கள் Chavakachcheri Asia T V S Chavakachcheri K F C பக்கத்தில் இருக்குது.
ஆ ஆ ம்
நீங்கள் வந்தால் எங்கள் உங்களுக்கு ஜென்ஸுக்குரிய லேடிஸுக்குரிய எல்லா பைக்களும் எடுக்கலாம். இப்போ புதுசாகவும் பைக்கள் வந்திருக்குது.
ம்
லீஸ் வசதியும் உங்களுக்கு ஒரு குறைஞ்ச நேரத்தில் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் செய்து பைக்கை கொண்டு போகக்கூடிய வசதி நாங்கள் செய்து தருவோம்.
ம்
இனி வரும் புது வருஷ இதுகளுக்கு நாங்கள் புதுசாக ஆஃபர் எதுவும் செய்கிறதுக்கு இருக்கிறோம், கிஃப்ட் எதுவும் கொடுக்கறதுக்கு.
ம்
அதை விட எங்களோட எங்களோட ஃபோன் நம்பர் வந்து சைபர் எழு எழுபத்தி ஏழு ஏழு அறுநூற்றி ஐம்பது நூற்றி பதினஞ்சு. இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கான பைக்குகள் புக் பண்ணி முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளணும்னாலும் பதிவு செய்து கொள்ளலாம்.
ம்
நீங்கள்
ம் கூடுதலாக உங்கள்கிட்ட செலெக்ஷன் வந்து நிறைய இருக்குது தானே?
செலெக்ஷன் இருக்குது, நிறைய பைக் இருக்குது. நீங்கள் விரும்பிய பைக் செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
நிறைய cycle இருக்குது, வந்து பார்த்து பார்த்து எடுக்கலாம், செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
நீங்கள் பார்த்து எடுக்கலாம், செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
கலர்ஸும் வந்து வேறு வேறு கலர்லேயும் இருக்குது, அதை நீங்கள் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி.
கல கலர்ஸ் இருக்குது. எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் பைக்லேயும் மூன்று மூன்று வகையான பைக்கிள் இருக்குது.
ம்
பெட்ரோல் பைக்கும் இருக்குது.
ம் ம் ம்
எல்லா அனைத்து வகைகளும் இருக்குது.
ம்
அந்த விரும்பிய பைக்கில் நீங்கள் தெரிவு செஞ்சு கொள்ளலாம். நீங்கள்.
ம் ம் சரி, நான் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.